சிம்மராசிக்கு வந்து எந்த விஷயத்தையும் பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள், அதுக்கேற்ற மாதிரியான மனோபாவமும் மனோபலமும் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். தொழில் மாற்றமாகுவதற்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஃபார் குட். சனீஸ்வரர் வந்து கொஞ்சம் டிலே பண்ணுவார். உங்களுக்கு கரெக்டான கம்பெனி, கரெக்டான பார்ட்னர் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி டிலே பண்ணுவார்.
Welcome to PYK Yoga and Astrology. நம்ம வருகிற தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
இப்போ நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு இருக்கோம் தமிழ் புத்தாண்டு பலன்களில். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு எப்படி இருந்தது இந்த கடந்த வருஷம், இனிமே என்ன எதிர்பார்க்கலாம்?
சிம்ம ராசிக்கு வந்து நமக்கு வந்து மகம் 4 பாதங்கள், பூரம் 4 பாதம், உத்தரம் 1 பாதம். சிம்மராசி. சிம்மம்னாலே கம்பீரம், ஒரு பாசிட்டிவிட்டி. அவங்க கூட பேசினாலே எந்த விஷயத்தையும் குறுக்கி சிறிதாக யோசிக்கக்கூடிய மனிதர்களே கிடையாது. எல்லாத்தையும் பெருசாக பண்ணணும். வீடுன்னா இப்படி கட்டணும், இதுன்னா இவ்வளோ பெரிய இதுவாக பண்ணணும், எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டமாக பண்ணணுங்கிற ஒரு மனோபாவம். அதே மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஆட்கள் இவங்க தான். ஃபஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் சரி, மனுஷனை மனுஷனாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு குணம் உள்ள ஒரு மனிதர்கள் இவங்க தான். அட்மினிஸ்ட்ரேஷனில் கிங்கு, பாலிட்டிக்ஸில் கிங்கு. அதே மாதிரி இவங்களை பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஃபீல்டு வேணாலும் எடுத்துக்கலாம். ஈவன் டாக்டர்ஸ் அந்த ஸ்ட்ரீமில் இருக்கிறவங்களும் சிம்மத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எந்த விஷயத்தையும் பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள், அதுக்கேற்ற மாதிரியான மனோபாவமும் மனோபலமும் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். இவங்களுக்கு வந்து கடந்த வருடம் இப்போ சனீஸ்வரர் வந்து 6ல் இருந்த காலம், மகரத்தில் இருந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ், அதே மாதிரி ஏதாவது கடன் தொல்லைகள் அதெல்லாம் நீங்கி இருக்கும்.
மகரத்தில்
தொல்லை இருந்திருக்கும், நீங்கியிருக்கும். அந்த 6ஐ தாண்டி 7க்கு வர்றதுக்குள்ளே அதெல்லாம் நீங்கியிருக்கும். சனீஸ்வரர் வந்து நிறைய காலம் இருந்தார், யூஸ்வலை விட ரொம்ப ஜாஸ்தி காலம் இருந்தார். அதெல்லாம் நீங்கியிருக்கும். இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்து சனீஸ்வரர் வந்திருக்கார். அது வந்து சனீஸ்வரருடைய மூல திரிகோணஸ்தானம். அங்கேருந்து டைரெக்டாக வந்து சிம்மத்தை பார்க்குறார்.
சிம்மத்தை பார்க்குறோம்.
அதை தவிர சிம்மத்துக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், சிம்மத்துக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்க்குறார் சனீஸ்வரர். இப்போ குரு பகவான் வந்து கரெக்டாக பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார். 8 கூடையவர் 9ல் இருந்தார், 5 8 கூடையவர் 9ல் இருந்தார். நிறைய விஷயங்களில் வந்து, அதாவது 8ஆம் இடம் வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி அசிங்கம், அவமானம், இந்த மாதிரியான விஷயங்கள், ஆயுள் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். எங்கே துளைத்தோமோ அங்கே தான் நம்ம தேட வேண்டும், சரியா?
ம்
அது கீர்த்தி ஸ்தானமும் கூட. ஸோ கீர்த்திக்குரிய அந்த கிரகமான குருவே 8 குடையவராக வரார். அவர் வந்து 9க்கு வந்திருக்கார்.
ம்
இந்த காலகட்டத்தில் இப்போ 7க்கு வந்ததுக்கப்புறமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில், சனீஸ்வரர் 7க்கு வந்ததுக்கப்புறமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு நிறைய ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கும். ரெக்கக்னிஷன் நல்ல விஷயத்துக்கு, ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருந்தவங்களுக்கு, அதே மாதிரி எந்த துறையிலையோ அவங்க வந்து எக்ஸல் பண்ணதுக்கு, பொலிட்டிக்ஸாக இருக்கலாம், மெடிசனாக இருக்கலாம், அந்த அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கும். இப்போ வந்து 9ஆம் இடத்தை தாண்டி 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார் குரு பகவான் மே மாதம். 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அதே மாதிரி அங்கேருந்து இவங்களுடைய சுகஸ்தானத்தையும் பார்க்க போகிறார். 4 10ங்கிற இந்த காம்பினேஷனை பார்க்கும்போது தொழில் விருத்தி அப்படிங்கிறத வந்து நம்ம கான்ஃபிடெண்ட்டாக நம்ம வந்து சொல்லலாம்.
சொல்லலாம்.
தொழில் விருத்தி, அதிலேருந்து வரக்கூடிய வருமான விருத்தி. ஏன்னா அங்கேருந்து 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். அங்கே கேது பகவான் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சிறு சிறு தடைகள் இருக்கலாம். பட் ஆனால் அது வந்து விருத்தியாகும் மே மாதத்துக்கு அப்புறமா.
தனம்.
தனஸ்தானம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியர் எல்லாம் வந்து வர்றதுக்குரிய ஒரு நல்ல காலகட்டம்.
ம்
குரு பகவான் வந்து சுக்கிரனோட வீட்டில் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அவரே தான் 3ஆம் இடத்து வேலையும் பார்க்க வேண்டும்.
3.
ஸோ மனோதைரியமும் மனோஸ்தைரியமும் அவங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் 7லேருந்து இங்கே பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கிறது வந்து ஒரு ஹெல்த் வைஸ் சின்ன நெருடல்கள், மேலேயும் கீழேயும் போயிட்டு வரக்கூடிய ஒரு விஷயங்கள். இவங்களுக்கு மெயினாக மூட்டு பிரச்சனைகள், ஹிருதய பிரச்சனைகள், இதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படி இப்படி இருந்ததுனாக்கா நெக்லெக்ட் பண்ணாமல் போய் டாக்டரை போய் பார்க்குறது நல்லது.
ம்
அதே மாதிரி ஸ்பைனல் கார்டு, கண் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது, கண் பல் டென்டிஸ்ட்டோ ஐ டாக்டரையோ பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்து வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் இவங்களோட பார்ட்னருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்களோட லைஃப் பார்ட்னருக்கு வரலாம், இல்லாட்டி பிஸ்னஸ் பார்ட்னருக்கு வரலாம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய பீரியட் இது. சிம்மத்துக்கு 7 கூடியவர் 7லேயே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய காலம். இந்த மாதத்துலேயே வந்து அவங்களுக்கு வந்து பொண்ணு கிடைக்கலாம்.
மாசி மாதம் தானே சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு வந்து பொண்ணு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கர்மஸ்தானத்தில் போய் குரு பகவான் போய் உட்காந்துருக்கார். ஸோ ஒரு நல்ல கர்மாவை நடத்தி கொடுப்பார் இந்த வருஷம். ஸோ அந்த ஒரு காம்பினேஷன் வந்து ஒரு ரொம்ப அற்புதமான காம்பினேஷன். இவங்களுக்கு வந்து கல்யாண தடை நீங்கிறதுக்கு வந்து அதே மாதிரி இவங்களோட பேசிக் ஹெல்த் எல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வந்து சௌரிராஜ பெருமாளை போய் வேண்டிக்கிறது நல்ல விஷயம். இவங்களுக்கு நல்ல பலனை தரும். அதை தவிர இவங்க வந்து இங்கே போகலாம், வெளாங்குளம் அக்ஷயபுரீஸ்வரர் கோயில், சனீஸ்வரர் கல்யாணமான இடம். ஓகே, அந்த இடத்துக்கும் போகலாம். போனாக்கா இவங்களுக்கு கல்யாண பிராப்தி வந்து சீக்கிரமாக நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. சொல்லுங்கள் ரகு.
இப்போ சிம்மத்துக்குன்னு 2-3 கேள்விகள் வருது. அதுவும் ஒரு பயன் சார்ந்த கேள்விகள் வருதுன்னா, 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. இது வந்து ஒரு பயப்படக்கூடிய விஷயமா இல்லை அவ்வளோ நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்றா?
8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து ஒரு சின்ன ப்ரிகாஷியஸாக இவங்க இருக்கணும், காஷியஸாக இருக்கணும். எப்போ அப்படின்னாக்கா டிரைவிங் பண்ணும்போது காஷியஸாக இருக்கணும். இவரே வந்து டிரைவ் பண்ணக்கூடாது, ராத்திரியில் டிரைவ் பண்ணாமல் இருக்கணும். அதே மாதிரி துர்க்கையை வேண்டின்ட்டாலே இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கிடும். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி துர்க்கையை வேண்டின்ட்டு இவங்க பாட்டு தூங்கினாலே நிறைய விஷயங்கள் உண்டு. இவங்களுக்கு வந்து அம்பாள் அனுகிரகம் டைரெக்டாக உண்டு. ஓகே, ஸோ அந்த அனுகிரகத்தை வந்து இவங்க அனுபவிக்கலாம். ஏன்னா ராகு வந்து 5ஆம் பார்வையை 12 பார்ப்பார். பார்க்கும்போது அதை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு பீரியட் இது. இவங்க வந்து அந்த தெய்வீக அருளை வந்து இவங்க அனுபவிக்கணுங்கிற சிந்தனையில் இருந்தாங்கனாக்கா அதை வந்து கண்டிப்பாக இந்த பீரியடில் அனுபவிக்கலாம். மேஜராக இவங்களுக்கு அந்த 8ல் இருக்கக்கூடிய ராகுவுக்கு இருக்கக்கூடிய காஷன் வந்து இது ஒன்றே ஒன்று தான். டிரைவிங் பண்ணும்போது ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. நீங்களே ஓட்டுறதாக இருந்தால் ராத்திரி ஓட்டாதீங்க. இது மட்டும் பண்ணிங்கனாக்கா எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ பணவரவு, தொழில் விருத்தி, அதை பற்றி இப்படி சொன்னீங்க. இப்போ ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு, இப்போ ஜாப் சேஞ்ச் எதிர்பார்க்குறாங்க, இல்லை ஃபாரின் போகலாமா, அங்கே கிடைக்கலாம் அப்படின்றவங்களுக்கு இந்த வருஷம் ஏதாவது நடக்குமா அது?
இப்போ ஜாபை பொறுத்த மட்டுக்கும் 6 கூடையவரும் சனீஸ்வரரே, 7 கூடையவரும் சனீஸ்வரரே. சனீஸ்வரர் அங்கே இருக்கும்போது இவங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு 100% இருக்குது. வேலை பார்க்கறது தான் அவருக்கு பிடிக்கும். தொழில் மாற்றம் ஆகுவதற்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஃபார் குட். ஸோ இங்கேருந்து இந்த தொழில் போயிடுத்து நான் இன்னொரு இடத்துல தொழில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உடனே அந்த ஜாப் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. சனீஸ்வரர் வந்து கொஞ்சம் டிலே பண்ணுவார். உங்களுக்கு கரெக்டான கம்பெனி, கரெக்டான பார்ட்னர் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி டிலே பண்ணுவார். அது கிடைக்கிற வரைக்கும் நமக்கு தோணும் என்னடா இது ஒன்றுமே இல்லாமல் இருக்கே அப்படி இப்படி இப்படின்ட்டு. ஆனால் அது கிடைக்கும். கிடைக்கும் பொழுது இவங்களுக்கு அதை வந்து அனுபவிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. நல்லாவே இருக்கும். ஜாபை பற்றி பிரச்சனை இல்லை. 10ஆம் இடத்துல குருவே இருக்கார்.
ம்.
தொழில் ஸ்தானத்தில் போய் குருவே போய் உட்காரும் பொழுது அந்த தொழில் விருத்தி ஆக தானே செய்யும்.
ஓகே.
அதே மாதிரி 4ஆம் இடத்தை பார்க்குறாரு.
ஓகே.
ஸோ இவங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தை சனீஸ்வரரும் பார்க்குறார், குருவும் பார்க்குறாரு.
ஓகே.
ஆனால் தொழில் ஸ்தானத்தில் குருவே இருக்கார்.
ஆனால் அந்த பத்தில் குரு பதவியை பிரிப்பான், அதெல்லாம் ரொம்ப கவலைப்பட வேணாம்.
அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். ஏன்னா அவர் ஆல்ரெடி 8 குடைவர்,
ம்.
ஆல்ரெடி 5 8 குடைவர் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும் பொழுது இந்த இதை வந்து வியாபிச்சு கொடுக்கறதுக்குரிய வாய்ப்பு தான் ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்தை வந்து அதிபதி வந்து சனீஸ்வரர். அந்த தொழில் இதில் வந்து இது கிடையாது. இவங்க வந்து தனியாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னா இவங்க பார்ட்னருக்கும் இவங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு. ஏன்னா 7ஆம் இடம் வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் சனீஸ்வரர் அக்செப்ட் பண்ணுவார். 7ஆம் இடத்துல சனீஸ்வரரே இருக்கிறதுனால அந்த பார்ட்னர் வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் இவங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னரே கிடைப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த பார்ட்னருக்கு நல்ல இடத்துல தானே போய் இவர் இருக்கார்.
ம்.
அதனால் அது வந்து நல்லாவே இருக்கும்.
நல்லா இருக்கும். இப்போ திருமண தடை இல்லை, அதே மாதிரி புத்திர பிராப்தி ஏதாவது பார்க்குறோம்னா.
இப்போ திருமணம் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ 7 குடையவர் 7லேயே இருக்கிற சனீஸ்வரர் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஸ்தானம். இப்போ வந்து கும்பத்தில் வந்து வெளிச்சம் வர்றதே வந்து சனீஸ்வரர் வரும்போது தான் வருது.
ம்.
ஸோ இப்போ வந்து சனீஸ்வரர் அங்கே தான் இருக்கார் தன்னுடைய மூல திருக்கோணஸ்தானத்தில். பொண்ணு ரெடியாக இருக்கா, இல்லாட்டி மாப்பிள்ளை ரெடியாக இருக்கா, பக்காவாக இருக்குது. இவங்க தான் அதை வந்து மீட் பண்ணணும். ஸோ இந்த மாதமே வந்து அவங்களுக்கு கல்யாணம் புக் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. பொண்ணு ரெடியாக இருக்காங்க, சூரியனும் சனியும் சேர்ந்துருக்காங்க இந்த மாதம்.
ஓகே. ஓகே.
அதனால அந்த அமைப்பு இருக்குது. அதே மாதிரி புத்திர பிராப்தின்னு சொல்லும்போது 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5ஆம் இடம் வந்து குருவோட வீடே இவங்களுக்கு. 5 குடையவர் வந்து போய் 10ல் உட்காந்துட்டு இருக்கார், 5 பார்க்கல.
ம்.
5ஆம் இடத்து வேலையை ராகு தான் பார்த்துட்டு இருக்கார் இப்போ. ஸோ இன்னும் ஒரு வருஷம் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம், நடக்கும் அதுவே நன்றாக.
ஓகே.
இல்லை ராகு பகவான் வந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ண எப்படி இருந்தாலும்
இந்த திருமணத்துக்கும் இல்லை குழந்தைங்களுக்கும் இல்லை மற்ற விஷயங்களுக்கும் இவங்க போயிட்டு வர கோயில் ஸ்தலம் ஏதாவது?
இவங்களுக்கு திருமண தடை நீங்கி நல்லா இருக்கிறதுக்கு சௌரிராஜ பெருமாள் கோயில் போகிறது நல்லது. அது வந்து ஒரு சனிக்கிழமையாக போகிறது நல்லது. சிம்மத்தில் இருக்கிறவங்க சனிக்கிழமையாக போகிறது நல்லது.
ம்.
இல்லை விளாங்குளம் அக்ஷயபுரீஸ்வரர் சனீஸ்வரருக்கு திருமணமான ஸ்தலம், அதுக்கு வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையாக போகிறது நல்லது.
ம். அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையாக போகிறது நல்லது.
ஓகே.
இது இந்த 2 ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வந்தாங்கனாக்கா இவங்களுக்கு திருமணம் நடந்தது.
ரொம்ப நன்றி.